எங்க வீட்டு தோட்டத்துல வேற கொண்டு கத்திரிக்காய் எல்லாம் வாங்கி சோமா என்ன பொடி சோமாயினது.
மருந்து குடிச்சுட்டான்.
ஆ மறந்து குடிச்சு வந்து
கத்தரிக்காய் புடுங்குவோம்.
நல்ல கொய்யா
அது சாவுலண்டு வந்து இதை
இதுல முறுக்க போறீங்களே. நீங்க கறியை சட்டியை பாருங்க, நம்ம கொதிச்சு கொண்டு வந்து வீட்டு தோட்டங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்க வீட்டுக்கு பின்னால் நிக்கிறோம். என்னம்மா எங்க வீட்டுக்கு பின்னால் நிக்கிறோம். அம்மம்மா வந்து இப்ப வயது குதிரை சுவமே நல்ல சுவமே என்ன நல்ல சுவமா என்ன பொடி சுவமாயினது.
மருந்து குடிச்சுட்டான்.
ஆ மருந்து குடிச்சு வந்து சுவமாயிட்டுது. அப்ப இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னா வழமை போல எங்க வீட்டுக்கு பின்னால் நிக்கிறோம். அப்ப இந்த வீடியோல வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்க சனிக்கிழமை தானே நம்ம. அப்ப வந்து நாங்கள் சனி என்ன சொன்னாலே மச்சம் தான் வந்து சமைக்கிறது, மச்சம் தான் சமைக்கிறது.
நாளைக்கு இல்லை, நாளாண்டைக்கு இல்லை.
அப்ப நாளைக்குமே வந்துட்டு மச்சம் இல்லாத ஞாயிற்றுக்கிழமை அப்புறம் திங்கக்கிழமை பங்குனி திங்கள், அதால வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம். அப்போ இன்றைக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமா வந்துட்டு நம்ம கறி காய்ச்சி மற்ற வந்துட்டு எங்கண்ட வீட்டு தோட்டத்துல வந்துட்டு கத்தரிக்காய் அஞ்சு மற்றது அந்த சுண்டங்காய் என்னது
கொய்யாக்க.
கொய்யாப்பழம் அஞ்சு, கருவேப்பமில்லையா அஞ்சு, சண்டியில் வாதராணி.
கொய்யாக்காய் மற்றது ஆ ஆ சண்டியில மற்ற வால்ராணி எல்லாமே ஆஞ்சு எங்கண்ட வீட்டை வந்துட்டு சமைக்க போறோம்.
எனக்கு எங்கட வீட்டில் நட
உங்களுக்கு வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு வச்சு கொஞ்சம் வந்துட்டு பெற பயன் தருது. நாங்கள் கத்திரிக்காய் எல்லாம் கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ ரெண்டா அப்படி ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா காசு வேணும் என்ன நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா தருங்க.
எங்கட வீட்டை வந்துட்டு அன்றைக்கு காட்டினோம் வீடியோவில். இப்போ காட்டு இன்றைக்கு வந்து கொஞ்சம் காய்கள் வந்துட்டு காய்ச்சிருந்தது. அப்போ அதையுமே நாங்கள் பிடுங்கி வந்துட்டு சமைக்க போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னே சென்னைக்காரன் ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ணி கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்துட்டு பார்த்து நல்ல ஒரு சப்போர்ட்டை தாங்க நம்ம.
ம் இன்னைக்கு மீன் மீனை பார்த்தீங்கன்னா இது கேரள் மீன்.
சரி என்று சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வாங்கி மீனை பா மிஞ்சி பாருங்க. மீன் கிட்ட வா, கேரல் மீன்
இந்த ஒன்றுங்க அருமனை அம்மா.
இந்த ஒன்றும் காணும். மற்ற இஞ்சி பாருங்க, கிட்ட கொண்டு வந்து பார்த்தா தெரியும். இவ்வளோ மீன் தான் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம்.
மற்றது பார்த்தீங்கன்னா இது திரளி,
இஞ்சி இஞ்சி பாருங்க, இவ்வளோ மீன் தான் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். அதாவது
இது திரளி,
கும்பலா
இது கும்பலா
இது கும்பலா,
ஆ பாப்போம் கும்பலாம்பேம்மா
இது
துள்ளுமண்டை.
இங்கே காட்டுங்கம்மா.
இது துள்ளு மண்டை.
மண்டை பொரிச்சோம்.
ஆ துள்ளு மண்டே அண்டை பொரிச்சது.
ம் அண்டை பொரிச்சது துள்ளு மண்டை.
ஆ சரி, இஞ்சி பாருங்க. அவ்வளோ வந்து நல்ல மீன்கள் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட வந்துட்டு எடுத்துக்கிட்டாக்குது.
ஓ
இவ்வளோத்தையும் நாங்கள் வந்து கறி காய்ச்ச போகிறோம். என்ன மாதிரி அம்மா கறி காய்ச்ச போகிறீங்க?
காய்ச்சே.
பாப்போம் வட்டி போட்டு
இப்போ வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு இந்த மீனை போட்டுட்டு நாங்கள் தோட்டத்தில் வந்துட்டு அதை பிடுங்கி சமைப்போமே என்ன?
ஆ
சரி வாங்க, நாங்கள் அம்மம்மா வந்து மீன் பட்டுறக்க பார்த்துட்டு போங்க. பெரியம்மா கண்ட பூனையை பாருங்க வந்து முதல்ல நிற்க. ஹாய் வணக்கம்.
How are you? What are you doing?
அந்த மீனுக்கு பூனை அப்பமா மீனா புஸ் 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 மீன் பண்ணுமே மீன் பண்ணுமே புஸ் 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 புஸ்.
ஒரு மீன் கொடுங்க அப்ப. அப்பமா ஒரு மீன்.
மியாவ் புஸ் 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 ஓடுதுடா. பார்த்து அம்மா பாருங்க என்ன மாதிரி வந்துட்டு மீன் பட்டி கொண்டு நிற்கிறாண்டு. அம்மா வாடியா வெட்டுறீங்களா என்ன? மீன் வெட்டுறாங்கன்னா அங்கே வீட்டு அம்மா தான் கூட பிடிக்கிறது. இது பூனைகளுக்கு.
உனக்கு
ஆ பூனையும் சாப்பிடாதா மீன்? நீங்கள் காற்று அழைக்கிறீங்களா என்ன? காற்றுல புள்ள சொல்லிடலாம் நாங்களே என்ன பாம்மா? யாரில் புள்ள?
காகம் மீன் வட்டா தானே.
நீங்கள் தான் வேற வச்ச நீங்கள் இப்போ கத்துங்கோண்டு. நல்ல வடிவா வந்துட்டு அம்மா மீன் பட்டுறா பாருங்க. அம்மா அம்மா வருத்தம் நான் சோமா ஆயிட்டேன்னு. இங்கே பாருங்க அம்மா இருக்கா. ரைட், நாங்கள் மரம் இதில் வெட்டி போட்டு பார்ப்போம் என்ன.
ம்
எல்லா மீனையுமே வந்து நாங்கள் வெட்டி எடுத்து போட்டு நாங்கள் கழுவி போட்டு வடிவாக காட்டுவோமே.
திரளி,
நல்ல வடிவாக வெட்டுங்க அம்மா. என்னென்ன மீன் கிடக்குன்னு சொன்னீங்க அதுக்குள்ள?
கும்பலா
கும்பளா, திரளி.
ஆ கும்புளா, திரளி, கேரல். ஏது அரைச்ச கறியும் வைக்க போகிறீங்களே? ஆ அரைச்ச கறியும் எல்லாமே வைக்க போயணுமா? சரி நாங்கள் பார்ப்போம் வட்டி போட்டு.
இன்றைக்கு அம்மம்மா வச்சதுல கத்தரிக்காய் பிடுங்க அப்புறம் என்ன கத்தரிக்காய் பிடுங்குவோம்.
ம் உண்டு. இங்க பாத்தீங்கன்னா அண்ணா பிஸ்கெட்டு சாப்பிட்டு கொண்டு வாரு.
இங்க பாத்தீங்களா நல்ல வச்ச வழியா பிரியோசனப்பட்டது. இங்க இன்னும் கிடக்கு கா கிலோல வரும். எனக்கு குழம்பு காணும். இங்க இந்த இன்னும் மண்டு கிடக்குடா, அதை வட்டிக்க
ஆயுங்க ஆயிட்டு
இப்ப அப்படி எடுக்க கூடாது, வட்டி எடு.
வெட்டுங்க.
ம்
எங்கண்ண வீட்டு தோட்டத்தில் வேற கொண்டது கத்திரிக்காய் எல்லாம் வாங்கி கறி காய்ச்சோம்.
அதே மாதிரி என்ன மட்டும் நின்று ஓ என்ன மட்டும் நிற்கிது, அதே மாதிரி ஒண்ணும் இல்லை.
என்ன தெரியுது? ம் என்ன
எங்கடது அது பழக்க
அதை மற்றது
ஆனால் காய் காய் காய்க்குது என்ன? சின்ன மரத்துல ஒரு நாலு அஞ்சு காய்க்குது என்ன?
காணும். உண்மையா வெள்ளைக்கறிக்கு ஒரு வாழைக்காய் போட்டு சமைக்க காணும்.
ம்
அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இன்னும் உண்டு மிச்சத்தை அம்மா கொண்டு செய்யுங்க. அது எப்படி நான் மறைச்சி இந்த கங்கட வீட்டு எங்கட வீட்டுல உற்பத்தியானது
என்ன இது? ஆ ம் ம்
இது. ஏனென்றால் ஏனென்று பார்த்தீங்க என்றால் உண்மையில உடம்புக்கு நல்லதுதானே.
ம் ம் எங்களுடைய மதிய பொழுது இன்றைக்கு இதுதான் என்ன காலம பொழுது.
காலம் எப்பொழுதோ காலம் சாப்பாட்டுக்கார இதுல சொதி வைக்கலாம், வர வறுக்கலாம்.
ம் ஆ கத்திரிக்காய் என்ன செய்ய போறீங்க?
கத்தரிக்காய் இன்றைக்கு வாழைக்காயம் போட்டு எங்கட இது பாரு ஒரு சூத்தேயும் இருக்காது, மருந்தும் அடிக்காதது.
ம் நல்ல கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு என்ன அதானே.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சண்டியில
ஆ ரைட். அங்கே சண்டையில் எங்கே பாருங்க, சண்டையிலேயும் வந்து ஆயப்புறம் அம்மா.
சண்டியிலையும் கணக்கு இல்லை. அம்மா கத்துறோம் அது இதோட போட்டு வறுக்கத்தானே.
ம்
அப்போ அதையும் பிடுங்கி கொண்டு
ம் சரி ஓகே. இப்போ வந்துட்டு இதே மாயிங்க வடிவா சண்டியில எல்லாம் இங்கே கிட்ட கொண்டு காட்டு சண்டியில் மரத்து இதான் வந்துட்டு எங்க சண்டியில பாருங்க.
ஆ
நல்ல வடிவா வந்துட்டு அம்மா இப்போ ஆஞ்சு பண்ணிக்கலாம். சரி தம்பி மயக்கிட பார்க்க என்னம்மா.
ம் சண்டி
சரி ஓகே. நாங்கள் இப்போ அந்த ஆஞ்சு போட்டு இந்த எல்லாம் ஆஞ்சாச்சு.
சண்டியில கத்தரிக்காய் பினிசு முத்தலா கருவேப்பமில்ல கொஞ்சம் பிடுங்கிட்டால.
இங்கே இவன் மரத்தில்
ஆ ஆ முறிக்காத கத்துவா.
கொஞ்சம் ஆ உண்ட கொப்பு காணும் நினைக்கிறேன். அது என்னடா இல்லாம ஒரு சூத்தி வாக்கடா போடாத கீழே.
கருவேப்பிலை தானே
அதான் கருவேப்பம்
இந்த கொய்யா பழத்தை
இப்போ டிஷர்ட் போட நிற்கிறேன்.
அஞ்சு போடா கருவேப்பம் இல்லை.
கொய்யாப்பழமாயிடா.
இஞ்சி இஞ்சிருடா இஞ்சி உண்மையில பாத்தீங்கன்னா நாங்க பார்க்க தெரியல. இஞ்சி
அங்க மேல எல்லாம் அணை குறைச்சு கிடக்குங்க.
இஞ்சி
உங்க மேல காட்டுங்க அண்ணன்.
என்ன அநியாயம் வெறும் செஞ்சுல இதுல ரெண்டு அணில அரிச்சு போடுது.
ம்
அங்க மேல கிடக்கு அதையும் பிடுங்கி இங்க இதுல கொஞ்சம் பெருசா கிடக்கு வினிசுரையும் பிடுங்கி தராங்க.
அது மரத்துலேயே வந்துட்டு கொய்யா மரம் கொய்யா காயெல்லாம் உங்களுக்கு எங்கே இருக்கு?
எங்க
காஞ்சி தரட்டுண்ணா.
அது அண்ணா எட்டி ஆயுங்க.
ஓ அதுல இந்த பக்கத்துல இருக்கிறது ஆய் இந்த பக்கத்துல இருக்கிறது
ம் பாருங்க, ரெண்டு கொய்யாக்காய் வந்துட்டு ஆஞ்சிட்டோம். இங்கே பாருங்க, ரெண்டு கொய்யாக்காய் கடிச்சு பார்க்கட்டேன்.
என்ன கொண்டத்தா அங்க அதுலயும் இல்லை அரிச்சு கிடக்குது.
ம் நல்ல கொய்யா. வாங்க மீன் மட்டும் நம்ம வந்துட்டு எங்கள் வீட்டை வந்துட்டு அடுத்ததை நம்ம முள்ளங்கி வந்துட்டு அம்மா எடுத்து வச்சிருக்கா.
அம்மா பாருங்க, என்னதான் சமையலாலும் சாப்பிட்டு தான் மிச்ச வேலை பார்ப்போம்.
அம்மா இப்போ டீ குடிக்கிறீங்களே?
இந்த முள்ளங்கி ஏன் சொல்லுவாப்பா கம்பை போட்டாமா சாப்பிடா வாங்க போ
ம் ஆ மறக்க போறீங்க. இப்போ அம்மம்மா வந்து மீன் பட்டி கொண்டிருக்கிறா. நாங்கள் அப்போ இந்த எங்களை வீட்டை ஆஞ்ச கத்திரிக்காய் காட்டுவோம். கத்திரிக்காய் காட்டுக்கோம்மா. இவ்வளவுமே வந்துட்டு எங்களை வீட்டான ஆஞ்சது கருவேப்பமில இருக்குது, சண்டியில் இருக்குது, மற்ற வந்துட்டு வாதராணியில் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படி வந்து கத்திரிக்காயுமே வந்துட்டு நாலு கத்திரிக்காய் நாங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
கொய்யாக்காய் சாப்பிட்டு
இங்கே பாருங்க, நாலு கத்திரிக்காய் வந்து நாங்கள் எடுத்துருக்கோம். அம்மா வந்து நல்லபடியாக வட்டி சமைக்க போறீங்களா என்ன? அவன் அம்மா வட்டி என்ன கறி என்ன மாதிரி காய்ச்ச போறீங்க? மீன்
கூட்டிதான் பால்ட்டு.
பால் இல்லை, அரைச்ச கறி காய்ச்ச போறீங்க காய்ச்ச போறீங்களா? அதை நாங்கள் பார்த்து இன்றைக்கு வந்து நாட்டில் சாப்பிட்டுட்டு போவோம். என்ன நீங்கள் ஆட்டுக்கால் சாப்பிட்றீங்களே? ஆட்டுக்கால் சாப்பிட்ற மாதிரி கிடக்கு. சரி ஓகே, இதில் எல்லாத்தையும் நாங்கள் நல்லபடியாக வெட்டேக்க நாங்கள் பார்ப்போமே.
ம்
இதுதான் ஆட்டுக்கால். நீங்கள் பார்த்தீங்க, அம்மா நினைச்சாவா ஆட்டுக்கால் சாப்பிடுன்னு, அப்புறம் உண்மையிலே ஆட்டுக்கால் நினைச்சு போடுங்களாம்.
ம் அதான் இது.
இதான் ஆட்டுக்கால். அம்மா காண்டி வாங்கினேன் என்ன
ம் அம்மா சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட சேர்த்து நீங்கள் ஊற வச்சுட்டு சாப்பிடுவா. புட்டுமா வைக்க போறீங்களேம்மா? நான் வச்சா நல்லா இருக்கும் போல நடக்கும்.
இல்லை அப்படியே மாட்டேன்.
ஆ சரி, நீங்கள் வெட்டுங்க. இப்போ அம்மா மீனெல்லாம் வட்டியாச்சே? மீனெல்லாம் வட்டியாச்சே? நான் இவன் என்னென்ன செய்கிறான்?
நான் பாக்குறேன்.
உன் பார்த்து நிற்கிறானே. இங்கே வாங்க, மீன் எல்லாம் நல்லபடியாக வந்து கழுவி கழுவி அம்மா வந்துட்டு போட்டு வந்துருக்கிறேன்.
நம்ம சின்ன பாருங்க.
சின்ன கிடக்கு நெப்ப நெஞ்சு நெப்பு சின்ன கிடக்கு நெப்பு எனக்கு என்ன அந்த மீன் கண்ணும் எனக்கு
ம் ம்
எல்லாமே எனக்கு.
எல்லாத்தையும் சாப்பிடுங்க.
ம் அம்மம்மாவுக்கு வந்துட்டு அங்கே மங்கு மீன் வச்சுக்கிறது போல என்ன
மங்கு
டீக்க
தீக்கிறாக்கு.
அது சாப்பிடண்டு வந்து இரவு. ஆமா, இரவு.
சரி என்னம்மா, நாங்கள் மீனில் அதை வட்டி போட்டு கொண்டு போய் சமைப்போம். என்ன நல்லபடியாக வட்டி நல்லபடியாக கழுவி போட்டு நாங்கள் கொண்டு போய் சமைக்க காட்டுறோம். உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்கும், வேறு லெவலில் இருக்குமே. பார்ப்போம். தண்ணி விடட்டே.
இப்போ
ம்
அம்மா பார்த்தீங்கன்னா இங்க தேசிக்காய் வந்து பாருங்க.
காட்டு வச்சிருக்காங்க.
ரைட், ஓகே, கழுவி விடுங்க அம்மா. அப்படி கழுவுங்க, அள்ளி போடுங்க.
இன்னும் கடையில வடிவுதானே
உண்மையா தான் உனக்கு என்ன தெரியுமாடா?
கூட படிக்கிறேன் பள்ளிக்கூடத்துல.
நானே பார்த்தேன். சரி, ஓகே, நாங்கள் வாங்க கொண்டு. அப்போ வந்துட்டு ஜெயராசன் வந்து எங்களை விட கனகாலத்துக்கு பிறகு வந்து வந்துருங்க. ஏன் எப்படி இருக்கிறீங்க?
ஓ நான் வேண்டாம் இங்கே சிவகாடி வந்து இருந்தது.
நல்லா இருக்கிறீங்களே? அதானே. ஆ, அப்போ வந்து ஜெயராசன் வந்துட்டு என்னதுக்காண்டி வந்த நீங்கள்?
சும்மா பார்த்து அது பரவாயில்ல.
பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்க. ஆனால் வேற யாரும் வெளியிடங்கள் வரைக்குள்ள எங்களை வீட்டை வந்து வண்டி வரணும். நீங்கள் என்ன வண்டி வந்த நீங்கள்?
நூறு வச்சு கொண்டு வந்துருந்தோம்.
இல்லை ஜெயராசன் வரைக்கும் சின்ன பிள்ளை இருக்கிறாங்க, ரீசன் எல்லாமே சின்ன பிள்ளைங்க தான். நான் வரைக்கும் அந்த சின்ன மில்க் எல்லாம் அப்படி பண்ணி வந்துக்கலாம் தானே.
ஆ நீங்கள் தெரியுங்க. அது இந்த பேர் மறந்து விடுவேன் பிரச்சனை.
மறந்துட்டீங்களே. அப்புறம் ஒரு நாளைக்கு பாட்டு ஒன்று பாடி வீடியோ எடுக்குமா?
ஓ ஓ பிள்ளை மூடும்.
ஓ, அண்ணா வீட்டு பாட்டு வந்து ஒரு நாளைக்கு கேட்டுருச்சுன்னா மதியமாக நாங்கள் வந்து பாடி போடணும்.
ஓ பிள்ளைய ஒரு அஞ்சு மணிக்கு மீட் பண்ணுவோம்.
ஓ, இப்போ எழுத முடிக்க போறீங்களே?
சரி ஒன்றும் பண்ண இல்லை.
சாப்பிட்டீங்களே?
நாம நேற்றுக்கு ஒன்று அது வெஞ்ச வெடிச்சு போய்
இது என்ன வாயில காயமே? அப்ப வெத்தில சாப்பிட்டு வெடிச்சு போடுது. ஆ,
அது பனி பனி தான் பனிக்கு சொந்த
பனிக்கு அந்த சொண்டு வலிக்குது என்ன? சொண்டு வலி புது சொண்டு வாருது. அப்ப ஜெயராசன் மேல புது சொண்டு ஒன்று வருது என்ன?
வளருது வளருது.
ஆ, இது இது அவ ஜெயராசன் வந்து இந்த பனியால மட்டும் போற ஒன்றும் இல்லை என்ன?
வேற ஒரு ஒன்றுமே இல்லை.
ம், தடை விடுவோம் ஜெயராசன். ஆ, கனடா இதோட்டு பார்த்தா தொட்டுதான் எனக்கு அப்போ சொல்ற ஆக்கள் இருக்கிற போது தெரியா இல்லை.
ஏ என்னதான் புரிஞ்சுறாங்க. அது பெருசத்தை வாழ்க்கை வச்சுக்கிறேன்.
அதான் அதான் தொட்டு விட்டேன் கடைசிக்கா.
நான் பேர் ஆஃபீஸுக்கு போய்க்கிறது, இப்போ ஆஃபீஸுக்கு போக போகிறேன்.
நான் இப்போ தொட்டுட்டு விட்டாலும் நேற்று போகல.
அது மூன்று அஞ்சு அஞ்சு
நேற்று நேற்று போன ஆதரக்கு போட்டு விழுந்துட்டாராம்.
எங்க
ஆ
நான் தொட்டுட்டு விட்டேன். அதான் உங்களை தொட்டு பார்த்தேன், விழுவீங்கன்னு பாப்போம்.
அப்போ நான் இல்லை.
ஆ சரி, ஓகே. இப்போ வந்துட்டு உள்ளே வந்து சமையல் நடக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு உள்ள போய் ஜெராசனை எல்லாம் போட்டும் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஓ ஓ நீங்கள் சாப்பிட்டா ஓ நான் போவாடையாக பேசிட்டு
என்ன சமைச்சு சாப்பிடுவோம். நீங்கள் போங்க என்ன சாப்பிட்டு நின்று சாப்பிட்டு போங்க. நான் நாங்கள் உள்ள போய் இந்த மீன்லாம் பட்டி வச்சு சமைக்க போகிறோம்.
நின்று சாப்பாடு நான் புள்ளி வந்து இருந்தால் சாப்பிடு. நான் நின்று சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இல்லை.
சரி சரி சரி, கண்டிப்பாக.
இருந்தால் சாப்பிடு.
சரி, இது சாப்பிடு பாருங்க.
சரி சந்தேகம்.
இப்போ வந்து மீன் பட்டி தான் தேங்காய் திருவுறீங்களே என்னம்மா?
இது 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 என்ன என்னது?
ஆமாம்மா, இந்த காலத்துல அம்மா அந்த இதுக்குள்ள இது அந்த தேங்காய் அந்த பூரான் பாருது
எல்லா காலத்துலயும் தண்ணி கூப்பு
காய போட்டாலும் இருந்தானே, காய போட்டுட்டு தண்ணியில போட்டு.
காய போடணுமோ? அது சரியான வாழ்வுன்னு சொல்றல, சாப்பிடக்கூடாது, வயிற்று கோத்துமண்டு அம்மா சொன்னாங்க.
ஆ சொன்ன
அது ஒரு இயற்கை
ரப்பர். ஆ
இயற்கை
ம் தேங்காய் அப்படி எங்களை பாருங்க, ரெண்டு மீனையுமே வந்துட்டு வட்டி புரிச்சு வந்து வச்சுக்கிட்டாங்க. இதம்மா ஓ,
இது சரக்குக்கு, இது குழம்பு.
கறி.
இது குழம்புக்கு, இதுக்கு வந்துட்டு சரக்கு கறிக்கு என்ன?
அம்மா கறியை கொஞ்சம் புளிப்பா காட்டுங்கவா.
தம்பிக்கு தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லாதான் சரக்கு கறிய. ம் இங்கே அம்மா பாருங்க.
காய்ச்சல் இந்த ஜூஸ் குடிக்கும் போது
அம்மா என்னம்மா செய்றீங்க? அம்மா உண்மை கதை. அம்மா தம்பி ரீசன் போகலையான்றது தம்பி
ஆ அதுதான்
எனக்கு காய்ச்சி சத்தியமா
அப்படி
சும்மா தான் பார்த்தீங்களே. இங்கே பாருங்க, வரைய ஒன்று வந்துட்டு அம்மா வர்றதுடா. இங்கே நல்ல வரைய உண்டு.
இது கத்தரிக்காய் எங்கட வீட்டான் எங்கட வீட்டான் வர்றேன்.
எங்க கத்தரிக்காய்? ஆ ரைட்.
சரி.
சோறும் காய்ச்சி இப்போ நாங்கள் குழம்பு கறி வைக்க பார்ப்போம். என்ன இருக்கா அந்த அரைச்சரி வந்து காய்ச்சி காட்டுறோம் உங்களுக்கு.
ம்.
கறி வந்து காய்ச்சறாங்க. மீனை வந்து அம்மா முதல்ல வந்துட்டு அடுப்புல வச்சுட்டு அப்போ இப்போ தான் வந்து நான் கொதிச்சு கொண்டிருக்கேன். இங்கே பாருங்க, அரைச்ச வந்து அரைக்கிறாங்க வந்து இப்போ ஒரு தலை மேலாதனுடைய வந்து மிக்சியில் அம்மா வந்து அரைச்சி வச்சுக்க வேணாம். அந்த தூள் கறியை காட்டுறா. நம்ம கறியை சட்டியை பாருங்க, நம்ம கொதிச்சு கொண்டு வர சட்டி விடுங்க அம்மா.
ஆமா, காலை நீ போட்ட நீ.
ஓ எனக்கு கொஞ்சம் தான் அம்மா. இதுக்கு சிலையெல்லாம் கிடக்கலையே அம்மா.
ஆ சரி சரி, விடாது.
போட்டேனா இங்கே பாருங்க, இங்கே பாரு,
ம். ம்.
இது வந்து அரைச்ச கறி
இது தண்ணி கொண்டு ஆ
தண்ணி விட்டு இருக்கு.
ம்.
அந்த ஒரு
தண்ணி விட கலகாப்பில் போடலாம். கடை கிடக்கல
உப்பு பாருங்க.
போடு விட இல்லை.
கலக்கி போட்டு வந்து விட சரி வேண்டாம் அப்படி.
கையை இங்க இங்க அந்த பக்கம் தான் இருக்கு. இங்கே இந்த பக்கம் தான் இருக்கு.
காணாத கறியத்தை
சரி தண்ணி விட போறீங்களா?
காணாது. இன்னும் இப்படி தான்
துணி எங்கே? துணியில் நடந்தது நல்ல வடிவா வந்துட்டு கறி எல்லாம் வேறு லெவலில் வந்துட்டு
விடுங்க. தண்ணி கொண்டு வா.
என்ன சுத்தம் சுகம் தரும். இங்க பாருங்க, நல்ல வடிவா கறி கறியை காட்டுவோம் கிட்ட. இங்க பாருங்க, கறி வேற லெவலில் கிடக்க. ஓகே, கறி வேற லெவலில் வந்துட்டு அம்மா பாச வச்சு பார்க்குறேன் வாயில் நல்லா இருக்கும்.
என்ன பார்க்கத்தானே ஒன்று முப்பு.
சரி, நல்ல வடிவா வந்துட்டு கொதிக்கணுமே அம்மா. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அடுப்புலையுமே வந்துட்டு கறி காய்ச்சிரா. அம்மா இங்கே என்ன கறி வச்சு கிடக்கு?
கும்புளா கும்புளா குழம்பு
கும்புளா. இங்கே பாருங்க, கும்புளா கும்புளா குழம்பு கொது கொதாண்டு கொதிக்குது. தூள போடுங்க. இங்கே பாருங்க, கொல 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 கொலன்னு கொதிக்குதே.
அதான்
அப்படி இங்காலையுமே வந்துட்டு இங்கே பாருங்க, கோ அந்த கோவா வரையுது.
இது முள்ளங்கி வர, இது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, இது சண்டியில வர.
ம் ம் ம்
இனி அரைச்சதை இறக்கிட்டு காட்டுறோம் பாருங்க உங்களோட சமையல்.
அரைச்ச கறியும் இறக்கிட்டு காட்டுவோம். வேற லெவலில் இங்கே பாருங்க, அரைச்சதே மடியாக கிடக்குன்னு. மீனை கிள்ளி காட்டுவோம் அப்படியோ. மீன் அப்பிஞ்சு வேற லெவலில் வந்துட்டு.
எல்லாம் மத்தி வர ஒண்ணுமா இது வெள்ளக்கறி.
ம் பத்தி வேற. இப்போ கறியெல்லாம் கொதிச்சிட்டேம்மா.
ஓ
இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு கறியை இறக்கிட்டேன். அரைச்ச கறியை மணியாக கிடக்க.
இதுக்கு எவ்வளோ போறீங்களேம்மா?
இல்லை, அது நம்ம விட்டு சரி, நான் விட்டு வைக்கிறேன்.
விடுங்க அம்மா பார்ப்போம்.
இல்லை, அதுக்கு அதுவும் ரக்கணும்.
ஆ ராகி இந்த கறியுமே வந்துட்டு அம்மா ரக்கணுமாம். நல்லா வடிவாக வந்துட்டு கொதிச்சுன்னு வந்துட்டு நாங்கள் இப்போ எல்லாம் தக்கி போட்டு சாப்பிட பார்ப்போம். என்ன போடைக்கல.
பாப்போம்.
ஆ மங்கு மீனும் பொரிக்க போகிறோம் அம்மா. இங்கே பாருங்க.
என்ன விராதம் தானே, சின்ன மீன் தானே. இதுல சொதிக்கணும் பண்ணி வந்தேன்னா அதை வந்துட்டு வந்து சொதி வைக்கல.
ம் மங்கு மீன் பொரியல் எல்லாம் அம்மா வந்து செய்கிறானே இப்போ.
ஆ அம்மா அம்மா குளிக்க போட்டாங்களோ?
ரைட்டிங். ஆ
அப்ப அம்மா குளிச்சுட்டு வர கணக்காக அம்மா நேற்று வந்து சாப்பிட இல்லை.
ம் ம்
அம்மாண்ட கேட்டது இங்க வேற கறியல்ல.
ம்
இது இது மீன் குழம்பு, இது அரியல் கறி, இது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, இது முள்ளங்கி, இது சண்டியில வர.
ம் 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 எல்லாமே இருக்கேன். இங்கே பாருங்க, எல்லா கறியுமே வந்துட்டு இருக்குது. ஓகே, நாங்கள் அம்மம்மா அம்மா வந்து சாப்பிட சோறுலாம் போடு பார்ப்பேன் நம்ம.
ம்
பார்த்தா தெரியும் அம்மா பாருங்க, சாப்பாடு எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு போட்டுட்டா. இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்துட்டு எல்லாம் வடிவாக கிடக்கு. என்ன இங்கே பாருங்க, கறியிலேருந்து எல்லாமே வந்துட்டு வேறு லெவலில் கிடக்குது.
ஓ
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நானும் தம்பியும் அம்மம்மா வந்து வந்து சாப்பிடுவோம். அம்மம்மா வந்து குளிக்க போயிட்டா. அவன் குளிச்சுட்டு அம்மா பார்த்தா தெரியும் இங்கால மீன் பொரிச்சு நிற்கிறீங்க என்னம்மா?
ம் எல்லாம் சரியே.
சரி, இங்கே பாருங்க, அம்மா வந்து மீன் இல்லாமல் வந்து நல்லபடியாக பொரிச்சு நிற்கிறா. ஓகே சரி, இப்போ நாங்கள் அதில் இருந்து சாப்பிடுவோம். பாருங்க, நம்ம கதைச்சு கதை சாப்பிடுவோம்.
நான் கொண்டு வரேன்.
என்ன கொண்டு வாங்கோ சாப்பிடுவோம். அம்மா பாருங்க இன்னைக்கு சாப்பிடலாம். அம்மா இன்றைக்கு இன்னும் குளிக்கவும் இல்லை. அப்படி
நான் காலமா குளிச்சுட்டேன் தலைவலுக்கு எல்லாம் ஒன்றுதான்.
கேளு இவன் ஒரே பசி பசின்னு அழுகுறானே. நம்ம எந்த நேரம் வேலை கிளப்பி சாப்பாடும் கொடுத்தாச்சு.
ஆமா
ஏண்டா
சரி, நான் சாப்பிட்டேன். சரி வா.
சாப்பாடு நானும் கொஞ்சம் வந்து நாங்கள் அப்படி சாப்பிடுவோம். முன்னுக்கு வந்துட்டு பொரிச்ச மீன்ல வந்து தொடங்குவோமே. இங்கே
ம் ரெண்டு பேரும் ஆ
ம் சின்ன இல்லை அம்மா குழந்தை எனக்கு வச்சு நான்
சாப்பிடு இப்போ.
பருப்பு காய்ச்சல் அன்றைக்கு
இல்லை, கத்தரி காணாத கறி.
நான் பார்த்தீங்கன்னா அச்சேரி பார்ப்பேன்.
யாரோட
ஆனால்
நம்ம டீசனை நிப்பாட்டி கூட்டிட்டு போட்டோம். நான் கூட்டிட்டு போமான்னு சொல்லிட்டேன்.
இந்த மீனை பிடிக்கும்
ஒரு வேணாம்.
என்ன
இங்கே பாருங்க, அந்த இதே என்ன வரைய மாதிரி சொன்னீங்க? அது
முள்ளங்கி
முள்ளங்கி வர இல்லை, ஒவ்வொரு நாளுமே வந்து பச்சை கலர்ல வந்து ரெண்டு சைடு போடுவாங்க கறியோட.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்னங்கோ? ஆ
ஓ ஓ உண்மைதான்.
என்ன
இல்லை இல்லை, அங்கே சொன்னது ஒன்று சரி, மறந்து போனேன் கூட.
சத்தம் கேட்குது சாப்பிடுறீங்க?
சத்தம் போடாது, சாப்பிடு.
சாரிங்க, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது. என் நான் சாப்பிட்றதுதான் பிரச்சனை நடக்குது.
ம் இங்கே
ஆ எல்லா கறியும் சேர்த்து பண்ணி சாப்பிட மணி கத்திரிக்காய் இவ்வளோ இல்லை.
ஒரு ம் பாத்தியடா இந்த இதான்
ம் அது இந்த கையால் தண்ணி ஊற்றி வளர்த்தா இல்லை.
ஊருக்கு வீட்டு கத்திரிக்காயில மருந்தடிக்காதது.
ம் நல்ல மீன் அண்ணே மாதிரி நல்ல சச மீன்.
ஆ இது நல்ல மீன்.
ம் ம் மறுநாள் சைடு இல்லாமல் வந்து பேக் பண்ணி தான் அனுப்புகிறேன்.
இஞ்ச உடன் மீன் தானே. ம்
நல்ல இது வந்து போட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக மீனை வண்டி அப்படி நான் கழுவி சாப்பிடுதேன். ம்
அதான் அந்த குழம்பு எல்லாம் ருசி
ம்
அதிசயம்.
நான் சோறு சாப்பிடுறதும்
இன்றைக்கு
இது இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் அந்த மீன், ஒரு மீன் மீன் மாதிரி. என்ன
இதுதான் கும்பலா,
ஆ கும்பலா உங்களுக்கு பிடிச்ச மீன் இல்லை?
இதுதான் இதுதான் துள்ளு மண்டை. சசுன்னு சொல்லுவான் துள்ளு மண்டை கும்பலா மீன் மணி என்றா.
சொல்ல மாட்டேன். நீங்கள் சாப்பிடலையே?
நான் இப்போ சாப்பிடல, எல்லாம் கழுவி கூட்டி கொஞ்சம் தோச்சு.
மற்ற உணவுல நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, எப்படியான சமையல் வந்துட்டு போடணும்னு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி போடுவோமே. அம்மா கமெண்ட் பண்ணுங்க.
ஓ ஓ
அம்மா உங்க கமெண்ட் வாசிக்கிறது கூடுதலா.
ஆ
வடிவா.
ம் ஆ சரி, வந்து
அது ரெண்டு உப்பு காணா
அதில் இப்போ நான் ஒரு கடையில் சாப்பிட்டு நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனலுக்கு பெஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
கொஞ்சம் இருக்குதா?
அதிலே பே பண்ண முடிஞ்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
ஆ பத்தல
உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வீட்டு தோட்டங்கள் வீட்டு தோட்டங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க.
நல்லா கிடக்கு இன்றைக்கு இந்த மீன். அதான் மினிசு சாப்பிட்றான்.
உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு மருந்தடிக்காத காய்கறிகள்.
உண்மையா தான் அன்றைக்கு பாரு அம்மா வச்ச சண்டி வாதராணி மற்றது கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காய்க்கு ஒரு சூத்தே இல்லை தெரியும்.
ம் குருமா டேஸ்ட் தெரியுது வளமையை சாப்பிட்ற கூட. அதான் வளமையை விட ஒரு டேஸ்ட் தெரியுது அந்த கத்திரிக்காய் கறிக்கை எல்லாம்.
முதல் நாள் திரும்ப ரெண்டு நாளைக்கு முன்னே நான் மூன்று நாள் பிடிங்கன்னா வெள்ளிக்கிழமை போன வெள்ளி
ஆ உண்மையில நல்ல கண்டிப்பாக நீங்களுமே ஒரு வீட்டு தோட்டங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். அங்கே வீட்டு தோட்டம் பிடுங்கி இன்றைக்கி வந்து சமைச்சிருக்கோம்.
மிச்சம் வைக்கணுமே எனக்கு.
நல்லா இருக்கு. இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வந்தால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
அதிலே பெல் பண்ண முடிஞ்சுச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.